அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல சங்ககிரி அருள்மிகு சோமேஸ்வரர் திருக்கோயிலோட கும்பாபிஷேக பெருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கொங்கு நாட்டில் வேதகிரி, நாககிரி, நாமகிரி, பத்மகிரி, சங்ககிரி எனும் மலை வளமும் இயல்பாக அமைந்து மூர்த்தி, தலம், தீர்த்தம் எனும் முப்பெரும் சிறப்பினையும் முறையாக பெற்று சிறந்து விளங்கக்கூடிய சங்ககிரி நகரத்தில் மலையின் தாழ்வரையில் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையாக அருள்மிகு சௌந்தரநாயகி உடனமர் சோமேஸ்வர பெருமாள் தன் பரிவாரங்களோடு வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை தந்து அருள்பாலித்து கொண்டுள்ளார். இக்கோயிலில் தன் தேவியுடன் சந்தோஷ சனி பகவானாக அருள்பாலித்து வருவது தனிச்சிறப்பு. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை சஷ்டி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் கூடிய நன்னாளில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து பதினைந்து மணிக்குள் சிம்ம லக்னத்தில் மகா கும்பாபிஷேக விழாவானது சிவ ஆகம முறைப்படி மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு சோமேஸ்வர பெருமானின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.